Mudra வங்கிக் கடன் திட்டத்தின் கீழ் தொழில் தொடங்க 30 கோடி பெண்களுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்து உரையாற்றிய அவர், பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் மூலம் 70% மகளிர் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் உயர்கல்வியிலும் பெண்களின் சேர்க்கை 43% உயர்ந்துள்ளதாக கூறிய அவர், உழைப்பால் உயரும் பெண்களின் விகிதம் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். 83 லட்சம் சுய உதவி குழுக்கள் மூலம் 3 கோடி பெண் லட்சாதிபதிகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்க 9 முதல் 14 வயது சிறுமிகளுக்கு புற்றுநோய் தடுப்பூசி செலுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
Honorable Speaker, sir, their success has assisted nearly 1 crore women to become Lakhpati Didi already. They are an inspiration to others. Their achievements will be recognized through honoring them. Buoyed by the success, it has been decided to enhance the target for Lakhpati Didi from 2 crores to 3 crores.